வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நீங்கள் தங்கம் வாங்க போறீங்களா? முதல்ல இந்த வீடியோ பார்த்துட்டு போங்க. அட்சய திருதியும் முடிஞ்சிருச்சு. அதுலேயும் வந்து தங்கத்தோட விலை சரிவில் காணப்பட்டது மட்டும் இல்லாமல் மக்கள் நிறைய பேர் தங்கத்தை வாங்கிட்டாங்க. அதனால மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய போது அதை மேற்கொண்டு ஊக்குவிக்கும் விதமாக உலக சந்தையில் தங்கத்தோட விலையும் அமெரிக்க டாலரின் மதிப்பு அமைஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 109 8 கிராம் 872 காணப்படுற விலை 10 கிராம் 1090 ரூபாவாக காணப்படுது. இந்த வாரத்தில் மட்டும் வெள்ளியோட விலை கிராமுக்கு 2 ரூபாய் 90 பைசாவும் கிலோவுக்கு 2900 அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுற விலை மேற்கொண்டு இது குறைந்தபட்சம் 1500 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 4000 5000 அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. அடுத்து 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9791 அப்படிங்கிற தொடர் சரிவில் காணப்படுற விலை 8 கிராம் 78,328 10 கிராம் 97,910 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 344 ரூபாயும் சவரனுக்கு 2752, ஆல்மோஸ்ட் 2800 ரூபாய் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் சரிஞ்சு காணப்படுது. ஏற்றம் போக சரிவு மட்டுமே இவ்வளோ. இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் 1000லேருந்து அதிகபட்சம் 3000 வரை சவரனுக்கு சரிய இருக்க வேலையில் 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8980 ஆகும். 8 கிராம் 71,840 அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுற விலை 10 கிராமோட விலை 89,800 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 2000 2500 தான் சரியுமான இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்திலே இந்த சரிவு காணப்படுது. கிராமுக்கு 315 ரூபாயும் சவரனுக்கு 2520 அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது. ஏற்றம் போகவே இந்த அளவுக்கு 22க்கு தங்கத்தோட விலை சரிஞ்சு காணப்படுறவில்லை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 2000 2800 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு 22க்கு தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க வேலையில் அமெரிக்கா டாலரின் மதிப்பு வெகு நாட்களுக்கு பிறகு 85 ரூபாய்க்கு கீழே சரிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். 84 ரூபாய் 76 பைசாவாக காணப்படுது. கடந்த 4-5 மாதங்களில் முதல் முறையாக அமெரிக்க டாலரின் மதிப்பு இப்படி சரிஞ்சு காணப்படுது. அமெரிக்க டாலரில் தான் தங்கத்தை நிர்ணயிக்கிறாங்க. இதனால் டாலர் மதிப்பு சரியிறப்ப என்னாங்கன்னா இப்போல்லாம் தங்கத்தோட விலையும் அது கூட சேர்ந்து சரிஞ்சிட்டு இருக்கு. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே இப்படி சரியிற நேரத்தில் உலக சந்தையிலும் தங்கத்தோட விலை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஒரு அளவை தாண்டி உயர்ந்ததுனால அந்த அளவை தாண்டி மீண்டும் சரின்ட்டு அதுதான் இப்போ தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா உலக சந்தையிலும் தங்கத்தோட விலை இதுவரையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா $45 சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு அது வந்து பார்த்தீங்கன்னா 60-70 டாலருக்கு மேலே சரிய வாய்ப்புகள் இருக்க காரணத்தால் இதையும் சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து மிக கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் 98% இருக்கு.